வாங்க வாங்க, இன்னைக்கு என் கிச்சனை பார்க்கலாமா? இன்னைக்கு வந்து நம்ம miniaturecooking தான் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் என்னோட கிச்சன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கடாய், பெரிய கப்பன் சின்ன கப், குக்கர், ஏந்திரம், அம்மி. அம்மியோட இது ஆரியன் வச்சுட்ருக்கான். ஸோ அதை நம்ம எடுக்க வேண்டாம். ஸோ தண்ணி ஃபில் பண்ணுறது இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல. அடுப்பு, உப்பு ஜாடி இல்லைன்னா ஊறுகாய் ஜாடி, குட்டி சொம்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. இடியாப்பம் கல், அப்புறம் இதுவும் இடியாப்பம் கல். இப்போ வந்து நம்ம இது தோசை, பூரி அண்ட் தக்காளி சட்னி இதுதான் நாங்கள் பண்ண போகிறோம். வாங்க குக்கிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும்.
உட்காரு, அக்கா பக்கத்துல உட்காரு.
நான் இப்போ விறகடுப்பில் தான் சமைக்க போகிறேன். விறகடுப்பில் சமைச்சா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சட்னி தான் செய்ய போகிறோம். நான் இப்போ வந்து கடாயை வைக்கிறேன்.
போதும், அவ்வளோதான். ஓகேடா.
போருமா? அப்படியே கொட்டிடலாம். 1 2 2 pinch of salt,
ah ஆ கடை போட்டான்டா, உள்ள போறான்.
அது போடுற, அந்த பவுடர் போடு.
இது போடு.
மிளகா பொடி,
இவர் சட்னி செஞ்சிட்டு இருக்கு.
நாங்களும்
சட்னி செஞ்சிட்டு இருக்கேன்டா. ஆ போதும், அடி நங்கு நங்குன்னு குத்து.
என்ன பண்றீங்க? ஆ.
எதை கேட்டாலும் நான்.
இருடா, ஸ்டார்ட்.
இது கொஞ்சம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஹீட் குறையட்டும். அப்புறம் வந்து நம்ம இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஹீட் குறைஞ்சிருச்சு.
என்ன பண்ற?
இதை எடுத்து இதில் போட்டுடலாம்.
கடுகுல அடிக்காதீங்க, வாங்க. கம்முனுடா.
பண்ணு, நீ பண்ணு, நான் பண்ணு, நீ பண்ணு போ. எப்பா
அது வேணா, இப்போ தோசை இல்லை.
அவன் பாருங்க, காலையிலேருந்து நான் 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 சுற்றி பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நானா? சரி, நான் பண்ணு, நான் பண்ணு. அக்கா தோசை பண்றேன், சரியா?
ஆரியன் ஹெல்ப் எடுத்துக்கிட்டா.
அடுத்து நான் பூரிக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நல்லா மாவு வந்து போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. வந்து நான் மாவு தான் ரெடி இருக்கேன். இனி நான் வாங்கி தரேன்.
எடுத்து.
எண்ணெய் ஊற்ற போகிறேன். எப்பவுமே பூரி போடும்போது எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணும். இப்போ கொஞ்சோண்டு மாவு போட்டு பார்க்கலாம். அங்கே பாருங்க கைஸ், பண்ணி வச்ச பூரியை மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிட்டாரு.
ஆரியன் தக்காளி தொக்கு எடுத்துக்கோ.
நல்லா இருக்கு ஆரியன் பூரி.
யம்மி சொல்லு.
அது யம்மியா கைஸ்?
நாங்க சுட்டதே ரெண்டு.
தக்காளி தொக்கு கொஞ்சம் கொடு.
ஆரின் இந்த சட்னி எடுத்துக்கோ. போருமா? ம் ம் சாப்பிடு சாப்பிடு.
ஏய், நிறைய போட்டுருக்கடியா, வேஸ்ட் பண்ணுவான் சின்மயி.
நான் சாப்பிட்டு.
வேஸ்ட் பண்ணா போயிட்டு போறாங்கம்மா. அது யார் நம்பர் சாப்பிடணும்.
யா கரெக்டு. இத்தனை நேரமாக பூரி போட்டிருந்தோம். இப்போ வாங்க தோசை போடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கலாம். அது அப்படியே போட்டோம் ஃபுல்லாக
கொஞ்சமா.
கொஞ்சமாக. வா, அழகாக வருதுங்க. ஒரு தோசை சுடுறதுக்குள்ளே எவ்வளோ பாடுபட வேண்டியது. ஸோ இப்போ வந்து நாங்கள் ஆனியன் தோசை தான் போட போகிறோம். இப்போ வந்து இந்த ஆனியன் ரோஸ்டே ஆகவில்லை.
அங்க போ. அது உங்களுக்கு வந்து
இங்க வா.
இதான்டா சொன்னேன், இது நல்லா இல்லை, இன்னொரு வாட்டி ஆர்டர் போடாதன்னு வேற. பாதி கூட நான் ஃபுல்லாக தரேன்.
இந்தா.
இதை வச்சு ஒரு டிஷ் ட்ரை பண்ணலாங்க.
இந்தா.
என்னடா இப்படி ஆக்குறாங்க?
ஃபைனலி இத்தனை நேரம் கழித்து இவ்வளோ டிஷ்ஷஸ்லாம் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆனியன் தோசை. உங்களுக்கு பார்க்க தோசை மாதிரி தான் தெரியும், பட் ஆனால் இது ஆனியன் தோசை. சப்பாத்தி, பூரி. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல பூரி இப்படி வரும்ன்ட்டு. ஸோ அப்புறம் சட்னி. சட்னி வந்து எனக்கு இந்த சட்னி பண்ண தெரியாததுனால வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் கிடச்சிது அம்மா கிட்டேயும் ஆண்டிக்கிட்டேயும். ஸோ இந்த சட்னி அரைக்காமையே பண்ணணும்னு நான் வந்து அம்மியெல்லாம் எடுத்து சட்னியை அரைக்க ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன். பட் ஆனால் இது எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
போ, அரவிந்த் நீ போ.
யாராச்சும் ரிவ்யூ பண்ண கூப்பிட்றேன். ஸோ இந்த சேனலோட ஓனரை கூப்பிடலான்னு இருக்கேன்.
ஏய் போடா.
நான் அப்போ போய் அவனை கூட்டிகிட்டு வரேன். ஆரியன் வா, சாப்பிடலாம் வா.
ஆ எடுத்துக்கோ.
இந்தா இந்தா, எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
அவனே எடுத்து விடு.
இந்தாங்க இந்தாங்க, லிட்டில் ஜட்ஜி. இந்தாங்க சாப்பிடுங்க.
யம்மி.
ஆரியன், ஆரியன்,
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
ஆரியன், ஆரியன்,
எப்படி இருக்கு? அவனை சாப்பிட சொன்ன எனக்கு தானா?
ஆரியன்,
பார்த்தல பர்ஃபார்மன்ஸு.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா மறுபடியும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுட்டு Aaryan Gururaj சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்க. Bye guys.
Aryan பாய். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்களும் தான் கவர் ஆயிருக்கீங்க. வைஷு.
அருமையா இருக்கே. Nice tasty.